தனுஷ் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா ரசிகர்களும் அதிகமாக எதிர்பார்த்து வெளிவந்திருக்க படம் தான் raayan. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ரிவ்யூவரோட ரிவ்யூ அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஆடியன்ஸாக இந்த படம் எங்கெங்கெல்லாம் நம்ம கனெக்ட் ஆகுது, எங்கெங்கெல்லாம் கனெக்ட் ஆகலை, என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, தனுஷ் கரெக்டாக அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரா, இங்கே என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அண்ட் ஒப்பீனியனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G Cinema presence, இது படம் எப்படி இருக்குது, நான் உங்கள் விஜய் டாமினிக். நம்ம இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு அப்படி என்ன எதிர்பார்ப்பு அப்படின்னா, இந்த படம் தனுஷே எழுதி இயக்கிய படம், தன்னோட 50வது படம், தனுஷோட 50வது படத்தை அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ இந்த படம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படத்தை நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. எப்படி வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு, நல்லா வந்திருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும், சரி பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த படத்தோட ஒன்லைன் அப்படிங்கிறதெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். பட் ஒன்லைனுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் போடணும். தனுஷோட ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆர்எல்ஸ் நான் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன், இல்லைனா வந்து உன்னை கமெண்ட்டில் திட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கீங்களா, திட்டு வாங்குறதுக்கு நான் ரெடி. இந்த படம் வந்து நல்லா இருக்குன்னு முட்டு கொடுக்க நீங்கள் ரெடியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ரிவ்யூ பாருங்கள். ஸோ இந்த படத்தோட ஒன்லைன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சின்ன வயசுலேயே தன்னோட அப்பா அம்மா விளக்குற தனுஷ் தன்னோட தங்கச்சியையும் தன்னோட 2 தம்பியும் கூட்டிகிட்டு ஒரு காய்கறி வண்டியில் ஏறி அங்கேருந்து சென்னை வந்துடுறாரு சின்ன வயசில். அதுக்கப்புறமா பல வருடங்கள் கழிச்சதுக்கப்புறம் ஒரு பாஸ்போர்ட் ஹோட்டல் வச்சிருக்காரு. கடாய் கரண்டி அப்படின்னு வாழ்கிற தனுஷும் அவரோட தம்பியும் எப்படி கையில் கத்தி பிடிக்கிறாங்க, எப்படி ஒரு ரத்த கலரியான வாழ்க்கைக்குள்ளே இறங்கி போகிறாங்க, அதுலேருந்து எப்படி வெளியில் வராங்க, இதில் எங்கே வந்து கேங்ஸ்டர்ஸோட ப்ராப்ளம் நடக்குது அப்படிங்கிற பலதரப்பட்ட உணர்ச்சிகளையும் பலதரப்பட்ட சம்பவங்களையும் மையமாக வச்சிருக்க படம் தான் raayan. இந்த raayan படம் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஒரு நார்மல் ஆடியன்ஸாக நம்ம போய் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு சுத்தமாகவே கனெக்ட் ஆகாது. நிறைய இடங்கள்ல இது எப்படி வந்தது, இது எப்படி வந்தது, ஒரு ரைட்டிங்கில் உள்ள ஸ்ட்ராங் இல்லையோன்ற மாதிரி பல கேள்விகளை அந்த படம் முடிஞ்சு வர்றதுக்குள்ளே தனுஷ் நம்ம கொடுத்துட்றாரு. இந்த raayan படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the movie வரைக்குமே தனுஷ் வந்து ஏதோ ஒரு கதையை சொல்ல வர்றாரு. அந்த கதையை முழுசாக சொல்ல கஷ்டமும் பட்டிருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்மளே நிறைய சீன்ஸையும் அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற ப்ரெடிக்ஷனும் நமக்கு வர்றது மூலமாகவே இந்த படம் வந்து ஒரு ரைட்டிங்காக நம்மக்கிட்ட கொஞ்சம் கனெக்ட் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொல்ல வந்த கதையை கிளைமேக்ஸில் சொல்லி முடிக்கும்போது இது எல்லாரும் பார்த்த ஒரு படம் தானே, இது ஒரு பழகுன கதை தானேன்னு சொல்லி இந்த கதை நமக்கு பழகிய விதமாக மாறினது. இந்த படத்தை கொஞ்சம் பெட்டராக வந்து எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ யார் வேணால் டைரக்டராக மாதிரி படம் எடுக்கலாம். நம்ம எவ்வளோ படங்களை ஒரு வருஷத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ உப்புமா படங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் அந்த படம் நல்லா வரணும்ல, அதில் தான் ஒரு டைரக்டர் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுறோம். அஸ் அ டைரக்டராக தனுஷ் வந்து தன்னோட 51வது படத்தை இயக்கியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவரோட 49வது படத்தை கூட டைரக்ட் பண்ணியிருக்கலாம். அவர் ஏன் 50வது படத்தை டைரக்ட் பண்ணார், இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணார் அப்படிங்கிறதான் இப்போ வரையுமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தை ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கறதுக்கு எப்போதுமே ரத்தம், கத்தி, வெட்டு, குத்து அப்படிதான் ஒரு படம் எடுக்கணும்னு கிடையாது. ஒரு வட சென்னையில் இருக்கக்கூடிய வாழ்வியல் எடுக்கிறதுக்கு இவ்வளோ சண்டைகள் போடணுமா அப்படிங்கிறோம் நமக்கு தெரியாது. சரி, இந்த கதைக்கு இதுதான்ப்பா தேவை அப்படின்னா அந்த கதை அந்த அளவு ஸ்ட்ராங்காக நம்ம கொடுத்துருக்கணும், அதுவும் கிடையாது. சரி, ரெண்டு கேங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அந்த ரெண்டு கேங்ஸ்டர்ஸில் யார் இறங்கி வெயிட்டாக சண்டை போடுறா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ரெண்டு கேங்ஸ்டர் யார் வெயிட்டாக இருக்காங்க கேட்டால் வெயிட்டும் கிடையாது. இப்போ எதுக்கு தான் வந்து இந்த ஒரு விஷயத்த அன்வான்டாக பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் வெட்டு, குத்து, ரத்தம், சதை இதெல்லாம் ஓடுனா ஒரு படம் வந்து இருந்தால் ஒரு படம் நல்லா ஓடிடுமா, இப்படி ஒரு விஷயம் இருக்குது. சரி, தன்னோட 50வது படத்தை டைரக்ட் பண்ண போகிறோம், நம்ம இதுக்கு முன்னாடி நடித்து ஹிட்டான நிறைய படங்கள்லேருந்து நிறைய விஷயங்களை இன்ஸ்பயர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி இங்கே தனுஷ் நிறைய விஷயங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கெட்டப் பற்றி நம்ம பேசியிருப்போம். எண்ட் ஆஃப் the movie வரையும் இதில் கொஞ்சம் உன்னிச்சு பார்த்தோம் அப்படின்னா அசூரன் படத்தில் வரக்கூடிய நம்ம சிவசாமி அவர்களோட கெட்டப்பை அவர் அப்படியே வந்து வச்சுருப்பார். அதான் அந்த ஹேர் ஸ்டைல் ஆகட்டும், மீசையாக இருக்கிறதெல்லாம் வச்சுருப்பார். வட சென்னையில் அவர் பேசக்கூடிய அந்த சென்னை ஸ்லாங், அதாவது டே கண்ணா லைட் ஆஃப் பண்ணுறான், ஆஃப்ன்றதுலாம் ஆஃப் அப்படின்னுவார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க லைஃப் இப்படி தான் போயின்னு இருக்குது, அதுக்கப்புறமா எதனா ப்ரூஃப் இருக்குதா, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசும்போது சென்னை ஸ்லாங்கை அவர் வட சென்னை படத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்கிறது அப்புறமா அப்படியே தெரியுது. அந்த ஃபைட், அவர் ஃபைட் பண்ணுற அந்த மேனரிசம் அப்படிங்கிறது தனுஷ்க்கு ஒரு ஒரு படங்களையும் வேறுபடும் அப்படின்ற பட்சத்தில் இதில் அவர் ஃபைட் பண்ணுறப்போ வட சென்னை ஃபைட்டுக்கான ஒரு பாடி லாங்குவேஜ் அந்த மேனரிசத்தையும் நம்ம பார்க்க முடியுது. அப்புறமா கொடி படத்தில் த்ரிஷா அவங்களுக்கு பண்ணுற துரோகம் மாதிரியே இந்த படத்தில் அவருக்கு நடக்கக்கூடிய துரோகங்கள் கிட்டத்தட்ட அதே மாதிரி கத்தி குத்தெல்லாம் விழுகிறப்போ, என்ன தனுஷ் சார் ஏன் அப்படி பண்ணுறீங்க, என்ன என்ன நீங்கள் ரைட் அப்பில் என்ன அப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னு தோணுது. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் ஒரு ரெண்டு டேரக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க, அதுதான் நமக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பக்கம் செல்வா சார் நடிச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் எஸ்ஜே சூர்யா நடிப்பு அரக்கன் நடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு பேருக்கிட்ட ஒரு கதையை ஃபுல்லாக நீங்கள் வந்து உங்களோட ஸ்கிரிப்டை சொல்லியிருக்கும் போது அவங்களே சொல்லியிருப்பாங்களே, இந்த படம் எடுக்கும்போது இப்படி வரும், ஆனால் அவுட்புட் வரும்போது இப்படிப்பட்ட படமாக தான் தனுஷ் வரும், ஏன் அவசரப்படுற அப்படின்னு சொல்லியிருக்கலாம். டீட்டெயிலிங் ஒர்க் பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம். இந்த படத்தில் இவ்வளோ லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுன்னு சொல்லியிருக்கலாம். எதுவுமே சொல்லாமல் இப்படி ஒரு படத்தை எடுத்து கொடுத்தா அது எப்படி வந்து இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் உடனே கேட்ச் பண்ணிப்பாங்க தெரியுதுல. அப்போ நம்ம எப்படி வேணால் படம் எடுத்து கொடுத்துருவோம், அதை பார்த்துருவாங்க அப்படின்னு நினைக்கிற உங்களோட மைண்ட் செட்டை இன்டெலிஜென்ட்டு நினச்சிக்கிறதா, இல்லை இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இப்படி ஒரு படத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டோமே, சரி வெளியில் போய் நம்ம முட்டு கொடுத்தாகணுமேனு சொல்லி முட்டு கொடுக்குறவங்கள முட்டாள்னு சொல்கிறதான்னு தெரில. ஆக மொத்தம் அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் raayan இருக்குது. இதை வந்து நான் ரோஸ் பண்ணணும், இது வந்து யார்கிட்டேருந்து நான் பெய்டு வந்துருச்சு அதெல்லாம் கிடையாது. ஒரு ஆடியன்ஸாக உள்ளே போய் உட்காந்து நம்ம கனெக்ட் ஆகலை. சரி அவரே உட்காந்து எழுதி டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறோம், அப்படி என்னத்தை பெருசாக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ நான் எனக்கு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு கதை எழுதுறேன் அப்படின்னா, என்னோட 50வது படத்துக்கு எழுதுகிறப்ப எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயந்தான், எனக்கான ஒரு சீன்சஸ் மட்டும் பயங்கரமாக எழுதுறது. ஸ்லோ மோஷன்ஸாக இருக்கட்டும், அந்த படத்தில் காட்டுற ஸ்லோ மோஷன்ஸு, அந்த ஃப்ரேம்ஸ், இதுலலாம் தனுஷ் வந்து ஒரு மிகப்பெரிய அசுரன். அவர் நின்னா 10 பேரை 15 பேரை சாலிடு அடிப்பார், அவர் மேலே அடியே விழுகாதுங்கிற மாதிரியான ஒரு ஹீரோயிஸ்டிக் ரைட்டிங் வந்து இந்த படத்தில் காட்டியிருக்காங்க.
உண்மையை சொல்லுங்கள் சார், இந்த படம் உண்மையாக நீங்கள் தான் எழுதுனீங்களா அப்படிங்கிற டவுட்டே எனக்கு இருக்குது. சரி, ஒரு பக்கம் இப்படி எழுதியிருக்கீங்க, வேறு என்னென்ன இதில் லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது, வேறு என்னென்ன இன்ஸ்பயர் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா, சரி நம்ம அண்ணன் செல்வராகவன் அதில் நடிக்க வச்சுருக்கோம், அவரை இதில் அதில் இன்ஸ்பயராக யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா செல்வராகவன் அவரோட அந்த லைட்டிங்ஸ் அந்த இடத்துல அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. மோஸ்ட் வேரியண்ட்டாக பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் ரெட்டு.
வருவான், பேய் மாதிரி வருவான்.
அந்த க்ரீன் அண்ட் ரெட் மூலமாக வந்து அதெல்லாம் வந்து சினிமாவில் ரொம்ப பழசாயிடுச்சு. க்ரீனு ரெட்டு ப்ளூ அந்த ஆர்பிஜி கலர்ஸ் மூலமாக ஒரு எமோஷன்ஸை சொல்ல வரதெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு. இன்னமுமா வந்து ரெட்டு பக்கம் பார்த்தா வில்லன், க்ரீன் பக்கம் பார்த்தா நல்லவன்ற ஒரு லைட்டிங்ஸ் மூலமாக கொடுக்குறீங்க. இல்லை இவ்வளோ படங்கள் நீங்கள் ஹாலிவுட்லாம் போய் படம் பண்ணிட்டு வந்துட்டு இதை வந்து சினிமாவில் கன்வே நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. சரி ஓகே, அதை ஒரு பக்கம் வந்து எடுத்துக்குவோம். நம்ம வந்து புதுப்பேட்டையிலேருந்து அவர் இன்ஸ்பயராக எடுத்துக்கிறார் அப்படின்னு. அந்த வே ஆஃப் கில்லிங், அந்த வே ஆஃப் ஃபைட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பீட்டர் ஹெயின் வந்து அதில் ஸ்டண்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அது எப்படி தான் தெரில, அந்த சந்தனம் கேட்பார்ல, அது எப்படி திமிங்கலம் அப்படிங்கிற மாதிரி, அது எப்படி திமிங்கலம் தான் எனக்கே ஒரு கேள்வி. வடசென்னையில் நம்ம வெற்றிமாறன் எடுத்திருப்பார், எல்லாரும் அடிக்கும்போது தனுஷ்க்கு அடி விழுவோம். அசுரன் எடுத்திருப்பார் வெற்றிமாறன், எல்லாம் வந்து நம்ம தனுஷ் வந்து வா அசுரவான்னு சண்டை போட்டுட்டு இருக்கும், ஆப்போசிட்டில் இருக்கும் கல்லை விட்டு அடிக்கும்போது தனுஷ்க்கு அடிப்படும். இப்படியா ஒரு ரியலிஸ்டிக் என்ன அப்படிங்கிறத ஒரு படமாக எடுக்கிறப்ப நீங்களும் அது மாதிரி எடுத்துருக்க வேண்டியது, உங்களுக்கு எந்த அடியும் படாது. ஒரு கட்டத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்க ரெண்டு பேர் துரோகம் பண்ணி உங்களை குத்துற மட்டும் தான் உங்களுக்கு ஒரு காயமா அப்படிங்கிறதும் நமக்கு இருக்கும். முத நாள் அடிபடுவார், அடுத்த நாள் நைட்டே சண்டை போடுவார். ஸோ இதெல்லாம் வந்து ரைட்டப்பாக ரொம்ப வீக்காக இருக்குது. இதை வந்து நீங்கள் எழுதிட்டு டிஸ்கஷன் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு தாட்டு, இல்லைனா வந்து இதை டிஸ்கஷன் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்லாம் இருந்தது நமக்கு. இதெல்லாம் பற்றி பேசும்போது முதல்ல அந்த ஷார்ட்ஸ் பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு டைரக்டராக நம்ம வந்து ரைட் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அந்தளவு வந்து நம்ம ஷார்ட்ஸ் காட்டணும். இந்த படப்பிடிப்பை அப்படி காட்டணுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நம்ம ரைட்டிங்கில் ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் சொல்ல முடியாததை ஒரு சின்ன ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் சொல்கிறது பேர் தான் திரைக்கதைன்னு சொல்லுவாங்க. அதான் ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த படத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் எங்கே இருக்குது? ஒரு ரெண்டு இடத்துல இருந்தது. அந்த ரெண்டு இடம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல ஸ்க்ரீன் பிளேயாக பார்த்தீங்கனாலே இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இல்லை. ஸோ ஃப்ரேம் மேக்கிங்னு ஒன்று இருக்கும்ல, அப்படியே இருக்கும், இப்படி ஒரு பக்கம் சுற்றுறாங்க, இந்த ஒரு பக்கம் சுற்றுறாங்க, அப்படியே கேமரா ஒரு பக்கம் நம்மளுக்கு அப்படியே கண்ணெல்லாம் ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது டபக்குன்னு போயிட்டு ஒரு டோரில் முட்டுறாங்க. அந்த டோருக்கு பார்த்தீங்கன்னா வைட்டில் இருக்குது, அப்படியே வந்து க்ளோஸ் ஆகுது, டைட் க்ளோஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்லேருந்து ஒரு ஃப்ரேம் ஓப்பன் ஆகுது. இதுவுமே வந்து இதெல்லாம் யார் ஸ்டைலில் இதை யூஸ் பண்ணி எடுத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு ட்ரோன் ஷாட்டு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ட்ரோன் ஷாட் மூலமாக என்ன கன்வே ஆகுது? ஒன்றுமே ஆகல. அவ்வளோ பெரிய செட்டு போட்டிருக்கேன்னு வேணால் நம்ம சொல்லிக்கலாம். யார்கிட்டயாவது அடுத்த ப்ரொடக்ஷன்ஸில் நம்ம படம் பண்ணும்போது லாஸ்ட்டாக நான் ஒரு படம் பண்ணேன், இவ்வளோ பெரிய ஷெட்டு போட்டேன்னு வேணால் நம்ம சொல்லிக்கலாமே தவிர, அது ஆர்ட் டேரக்டர் யூஸ் ஆகுமே தவிர அதை தாண்டி அந்த ட்ரோன் ஷாட் யாருக்குமே யூஸ் ஆகிருக்காது. ஸோ இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் இருக்கா? நான் சொன்னேன் இந்த ஸ்க்ரீன் ப்ளே ஒரு ப்ரெசன்ஸ் மூலமாக எங்கே கன்வே ஆகுது அப்படின்னு. இது வந்து ஸ்பாய்லர் கிடையாது, நான் சொல்கிறேன். இந்த படத்தில் ஒரு ரெண்டு சீக்வன்ஸ் இருக்கும். தனுஷோட தங்கச்சியாக நடிச்சிருக்க நம்ம துஷாரா விஜயன் வந்து ஒரு கேரக்டரை கொலை பண்ணுவாங்க. அவங்கள கொலை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து கிடக்கிறவங்க என்னை பாடுறா பாடுறான்னு சொல்லும்போது டக்குன்னு இப்படி முழிச்சு பார்ப்பாங்க. அவங்க பார்க்கும்போது கையில் அருவா வச்சுட்டு கொலை பண்ணுற துஷாரா விஜயனை இந்த கீழே படுத்திருக்க ஒரு பயத்தோட பார்க்கும்போது அவங்க கைக்கு பின்னாடி ஒரு 8 கை இருக்கும். ஸோ அது மூலமாக நம்ம என்ன, அது 8 கை இருக்கும், அது அப்படியே வந்து ஒரு இதில் கொண்டாந்துருவாங்க, ஃபேண்டசியாக கொண்டாந்துருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு காளி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவர் ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பார். துஷரா விஜயனுக்கு நடந்த ஒரு சம்பவத்துக்கு அவங்க பழி வாங்குறாங்க, சரி காளி, அதை அக்செப்ட் பண்ணிப்போம். கிளைமேக்ஸில் தனுஷ் நடந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 தலை ராவணன் இருப்பார். நடுவில் தனுஷ் நடந்து வரும்போது அந்த சென்டரில் இருக்க தலை அப்படியே மறையும், அந்த தலையில் தனுஷ் இருப்பார். இங்கிட்டு ஒரு 4 தலையும் இங்கிட்டு ஒரு 5 தலையும், ஆக மொத்தம் அப்படி ஒரு அரக்கன், அப்படி ஒரு ராவணன் யார் அப்படின்னா அது தனுஷ் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவர் விளக்க வராரு. என்ன ஸ்க்ரீன் பிளே சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் கம்பேக் கொடுக்குற raayan, அதாவது துஷாரா விஜயன் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சன் இருக்கும். அந்த சன் அப்படியே மறைச்சு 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 அவர் நடந்துட்டு வந்தார். அவருக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இருக்கப்ப சூரியன் மாதிரி ஒரு கம்பேக் அவர் கொடுக்குறாரு மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளே இந்த இடத்துல அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது இந்த படத்தில் இருந்த கேஸ்ட் அண்ட் க்ரூஸ் அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, அவங்களால முடிஞ்சது என்னென்ன சம்பவத்தை பண்ணி விட்டு போனாங்கன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து தனுஷை பேசுவோம். அந்த படத்தோட ஹீரோவும் அவர் தான், டேரக்டரும் அவர் தான் அப்படிங்கிற பட்சத்தில் அவரை பற்றி சொல்லி ஆகணும். தனுஷ் அதான் வந்து ஒரு ஒரு பீக்லையும் ஒரு ஒரு எமோஷன்ஸ் வந்து எப்பயுமே பயங்கர பீக்கில் இருக்கும் ஆடியன்ஸ் கிட்ட. லைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் ஸ்டைலிஷ் வந்து பயங்கர பீக்காக இருந்தது. விஜய் அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் டான்ஸுங்கிற ரொம்ப பீக்காக இருந்தது. அப்போ அஜித்துக்கு ஒரு கட்டத்தில் வாய்ஸ் ரொம்ப பீக்காக ஆரம்பிச்சது. அதாவது பார்த்தீங்கன்னா விவேகம், விஸ்வாசம் அந்த மாதிரியான டைங்களில் ரொம்ப போல்டான வாய்ஸ் தான் அஜித்துக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரலுக்கே முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பஞ்ச் டைலாக்ஸ் வைக்கிறது, அந்த ஸ்லோ மோஷன்ஸ் வைக்கிறதுன்னு. அதே மாதிரி ஸ்லோ மோஷனில் பேசுகிற விஜய் அப்படின்னு சொல்லி துப்பாக்கி, பைரவா, ஜில்லா இது மாதிரியான படங்கள்ல எல்லாம் வந்து ரொம்ப ஸ்லோ மோஷனாக பேசி அப்படியே ஃபேஸை டென்ஷனாக வச்சுக்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு விதமான பீக்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஆடியன்ஸ் ஹைப் மாதிரி. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் வந்து அவரோட வந்து எப்படின்னா நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவர் உருன்னு இருக்காது, எப்பயுமே ரொம்ப அமைதியாக இருக்கிறது, ரொம்ப அதிகமாக பேசாதது. இதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று நடந்தது, அதுலேருந்து இவன் அப்படி ஆகிட்டான். சரி, என்ன ஃப்ளாஷ்பேக் ஒன்று அதை சொல்லியிருக்கணும், அதையும் சொல்லலை. சரி விடுங்க, அந்த ஃப்ளாஷ்பேக்கோட தொடர்ச்சி என்ன நடந்துச்சு அதையும் சொல்லலை. சரி ஓகே, தனுஷ் வந்து அப்படி இருக்காரா? ஆக்டிங் வைஸ் அவர் எப்படி பண்ணியிருக்காரோ அந்த படத்தில் மிகப்பெரிய ஆக்டிங்கான ஸ்கோப்பே கிடையாது. இப்போ ஆக்டிங் அப்படிங்கிறது என்னங்கிற நமக்கு தெரியும். அந்த அளவுக்கான ஒரு ஸ்கோப் இருக்கிற படங்களாக தெரியல, அதிக அளவு ஃபைட்டாக இருக்கிறதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம தனுஷை ஒரு பக்கம் அக்செப்ட் பண்ணலாம். ஒரு பக்கம் டைரக்ஷனில் இருந்தனால நடிப்பில் அவரால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல நம்ம சொல்லிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சந்தீப் கிஷன். அவர் கடைசியாக பார்த்தீங்கன்னா மைக்கேல் அப்படிங்கிற ஒரு படம் நடித்தா நமக்கே தெரியும், ரோலெக்ஸ் அப்படியே இன்ஸ்பயர் பண்ணி ஒரு நடித்த படம் தான். அந்த படத்தில் அவர் நடித்தார் அப்படிங்கிறோட எல்லாரையும் போட்டு அடிச்சாருன்னு தான் சொல்லணும். அடிச்சுக்கிட்டே இருப்பாப்புல தலைவன், அவருக்கு அடியே பட்டிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் சந்தீப் கிஷனை நம்ம தனுஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா அப்படியே மைக்கேல் படத்துலேருந்து அந்த ஒரு சந்தீப் கிஷனாவை என் கூட்டு வந்துட்டார். எல்லாரையும் போட்டு அடிப்பார், தேவையில்லாத ஏழ்ரையெல்லாம் இழுத்துட்டு வருவார், சண்டையெல்லாம் இழுத்துட்டு வருவார். ஆனால் இரிட்டேஷன் பண்ணுறாரு. அவருக்கு கொடுத்த கேரக்டரே இரிட்டேஷன் தான். ஸோ கொடுத்த கேரக்டரை அவர் கரெக்டாக நடித்து நம்மளுக்கு இரிட்டேட் கொடுத்ததுனால ஓகே சந்தீப் கிஷன் ஆக்டராக ஓகே. பட் அதர்வைஸ் அந்த அடிக்கிறது, எப்போ பார்த்தாலும் சண்டை இழுக்கிறது, இது மாதிரியான ஒரு விஷயம் வந்து எங்கே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு தெரில.
புள்ளிலாம் தான். ஆனால்.
அதுக்கப்புறமா காளிதாஸ் ஜெயராம். ஸோ காளிதாஸ் ஜெயராம் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஆஃப் அப்படிங்கிற ஒரு இடத்துல விட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ஒரு பக்கம் காலேஜில் எலெக்ஷனில் நிற்கிறாரு, திடீர்னு வாபஸ் வாங்குறாரு, திடீர்னு ரொம்ப நெருங்கினவங்களுக்கு துரோகம் பண்ணுறாரு. நீ ஏன்டா அந்த துரோகத்தை பண்ணுற அப்படின்னு கேட்டால் சந்தீப் கிஷன்ட்ட ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, ஆனால் காளிதாஸ் ஜெயராம்கிட்ட இல்லை.
அப்போ எதுக்கு இதை பண்ணீங்க, என்ன எமோஷனில் பண்ணீங்க அப்படின்னா அந்த எமோஷனும் அங்கே இல்லை. அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு அப்புறம் படமே எங்கிட்ட போகுது ஒரு பக்கம்.
ஸ்ட்ரென்த்தான மிருகம் சிங்கம்.
அதுக்கப்புறமா துஷாரா விஜயன். ஸோ அவங்கள இந்த படத்தில் பாராட்டி ஆகணும். என்ன அப்படின்னா இந்த படம் வந்து முழுக்க முழுக்க துஷாரா விஜயனுக்காக மட்டும்தான். ஸோ தனக்கு கொடுத்த ரோலை கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அங்கங்கே ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக போகுது, அதை கொஞ்சம் கட் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ துஷாரா விஜயன் வந்து வயலன்ஸில் இறங்கும்போது அது இந்த அளவு தான் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு ஸ்கேலை வந்து மீறி ஒரு விஷயம் பண்ணாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ஓகே, துஷாரா விஜயன் அவங்கள்ட்ட வந்து கதை மூவ் ஆனதுனால ஆஸ் ஆக்ட்ரஸாக அவங்களும் ஓகே. அதுக்கடுத்து அபர்ணா பாலமுரளி அவங்கள நம்ம பாராட்டி ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சூரரை போற்றல அவங்கள ஒரு மாதிரி பார்த்தோம், அதுக்கடுத்து வேறு மாதிரியான ஒரு படங்களில் வேறு மாதிரியான தோற்றங்களில் பார்த்தோம், வேறு மாதிரியான ஜேர்னரில் நல்லா நடிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நேராக ராயனுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு நார்த் மெட்ராஸில் இருக்கக்கூடிய நம்ம அபர்ணா பாலமுரளி நார்த் மெட்ராஸ்லேயே பிறந்து வளர்ந்த நம்ம சந்தீப் கிஷனை காதலிக்கும் போது அங்கே எப்படி இருக்குது அவங்களோட வாழ்வாதாரம், அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத முழுக்க முழுக்க அந்த பாடி லாங்குவேஜ் மூலமாக, அந்த வே ஆஃப் ஸ்பீச் மூலமாக இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறது கொஞ்சம் ஓகே அப்படின்றது.
உனக்கு உன் பெரிய அண்ணன் தான் ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்னா ரெஸ்பெக்ட்.
பட் பாருக்குள்ளே பூந்து ஒரு ஆண்மகன் அடிக்கிறதெல்லாம் இப்போ வரையும் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரில. சரி ஓகே, அதுவும் கொஞ்சம் டைரக்டர் மிஸ்டேக் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் முக்கியம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம செல்வா சார், செல்வராகவன் சார். எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா இந்த படத்தில் எண்ட் ஆஃப் the movie வரையும் என்ன தோணுச்சுன்னா, பீஸ்ட் படத்தில் எப்படி விஜய்க்கும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆஃபீஸருக்கும் நெகோஷியேட் பண்ணக்கூடிய ஒரு டிரான்ஸ்லேட்டராக, ஒரு புரோக்கராக, ஒரு இது மாதிரியான இடங்களில் நம்ம செல்வராகவனை வச்சுட்டாங்களோ அப்படின்னு தோணுது. புரோக்கர் மீன்ஸ் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, இங்கிட்டு இருக்கிறது இங்கே சொல்கிறது, இங்கிட்டு இருந்து இங்கே சொல்கிறது, அது மாதிரியான ஒரு ரோலை செல்வராகவனை வச்சுட்டாங்களோன்னு தோணுது. தனுஷ்காக போய் நிறைய இடங்களில் பேசுகிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது
காட்டிலே ஆபத்தான மிருகம் எது தெரியுமா?
எதுக்கு செல்வராகவன் எப்படிப்பட்ட ஆளை நீ எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்கன்ற மாதிரி தோணுச்சு. ஒரு பக்கம் சாணி காயிதம் எடுத்தார் அருண் மாதேஸ்வரன், அவர் கூட ஏதோ கொஞ்சம் வெட்டுங்க சார் குத்துங்க சார்னு யூஸ் பண்ணாப்புல, நீங்கள் அது கூட பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பட் செல்வராகவன் இந்த படத்தில் பண்ணியிருக்கிறது யார் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் அது ஒட்டியிருக்கும். ஒரு அண்ணங்கிறனால அவர் கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
இறங்கி செய்வான்.
அதுக்கப்புறமா வில்லன்ஸ் அப்படிங்கிற ரெண்டு இடத்துக்கு வருவோம். ஸோ ரெண்டு கேங்ஸ்டர் வெயிட்டேஜ், இவங்க மூலமாக தான் படம் நகருது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன், அதாவது சித்தப்பு
ஒருத்தன் நின்னா சிங்கம் ஓநாய்
வர்றாரு, பேசுகிறாரு, பேசுகிறாரு, செத்து போகிறாரு, படம் முடிஞ்சுச்சு. அப்போ இந்த படத்தில் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக நின்று இந்த படத்தை அடுத்து கையில் டேக் பண்ணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு போப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா தான்.
பெரிய ஆம்பளை தைரியசாலி, அவன் இங்க வந்து போட சொல்லு.
எஸ்ஜே சூர்யா வில்லனிசம் பண்ணால் நமக்கு சிரிப்பு வருது, ஒரு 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 இரிட்டேஷன் ஆகலை, ஒரு கோவம் வரல, பயம் வரல. ஆனால் அவர் பண்ணுற காமெடிக்கெல்லாம் நமக்கு சிரிப்பு வருது. மீதி அவர் எல்லாம் எது பண்ணாலுமே இது எஸ்ஜே சூர்யா தானடா அப்படிங்கிற ஒரு ஸ்கேலில் இந்த இடத்துல எஸ்ஜே சூர்யா தப்பாக கேஸ்ட் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரெண்டோ வில்லனுக்குமே ஒரு வெயிட்டேஜ் இல்லாமல் இருந்தது. இந்த கேஸ்ட் அண்ட் குரூவில் முக்கிய மைனஸாக இருந்தது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தோட டெக்னிக்கல் டீம் தனக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ண ஒரு டீம்னா அது அவங்க தான். ஸோ சினிமோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடிட்டிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் பயங்கரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே நேரம் அந்த ட்ரோன் ஷாட்ஸு, நிறைய ஆங்கிள் ஷாட்ஸ்லாம் பயங்கரமாக எடுத்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாய் ரஹ்மான் சார், அவருக்கு கொடுத்த வேலையை கணக்கச்சிதமாக பண்ணி கொடுத்துருக்காரு. பாடல்கள் வர்றதுன்னு தெரில, போகிறதுன்னு தெரில. ஏன்னா அந்த படம் ஃபுல்லாமே லைவ் சாங்ஸாக இருக்கனால வர்றதுன்னு தெரில, போகிறதுன்னு தெரில. பழைய மாதிரியான படங்கள் ஒரு டூயட் சாங்னா அங்கே போய் ஆடணும், ஒரு இதுனா அங்கே போய் ஆடணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ லைவாக வந்ததுனால பெரிய அளவில் பாடல்கள் நம்ம மனசில் ஒட்டல. ஆனால் பிஜிஎம்ஸு, அது கொடுக்குற மியூசிக்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு கட்டத்தில் நம்ம என்னடா கூஸ் பம்ப்ஸ் ஆகிறோமே அப்படின்னு சொல்லி பார்த்தா அது கூஸ் பம்ப்ஸ் இல்லை. தேட்டரில் வந்து ஏசி அதிகமாக வச்சனால நம்மளுக்கு ஒரு பக்கம் குளிர் வந்து புல்லரிக்கிற மாதிரியான ஒரு கண்டிஷன் தான். ஆனால் ரஹ்மான் சாரோட மியூசிக் எந்த இடத்துல நமக்கு அட்டாச் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த போகி போகி அப்படிங்கிற பாட்டு, அதான் அந்த உசுரே நீ தான் அந்த பாட்டு வந்து பயங்கரமாக இருந்தது. ஆக மொத்தம் அந்த பாட்டுக்காக நிறைய பேர் வந்தாங்க. அந்த பாட்டு பயங்கரமாக இருந்தது.
உசிரே நீதானே நீதானே.
ஒரு கட்டத்துலலாம் எஸ்ஜே சூர்யா பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காரு. என் பக்கத்தில் ஒரு ப்ரோ உட்காந்துட்டு பாப்கார்ன் சாப்பிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன நீ சிரிக்கிற, இவ்வளோ வெறி கொண்டு சண்டை போட்டுட்டு இருக்காருன்னா சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்போ நம்ம என்ன சொல்கிறது, காலை ரிங்டோன் பார்த்தா உசிரே நீ தான் தனுஷோட பாட்டு வச்சிருக்காரு. தனுஷோட ஃபேனாக இந்த படத்தை வந்து சிரிச்சுட்டு தான் போகிறாரு. ஓவராலாக அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி தனுஷோட ஃபேன்ஸுக்கெல்லாம் ஓகேவாக தான் இருக்கும். இப்போ நம்மளை மாதிரி மூவி நிறையா படங்கள் நிறையா லாங்குவேஜில் படம் பார்த்துட்டு ஓடிடி இது மாதிரி பல படங்களை பார்க்குற நமக்கு தமிழ் சினிமாவும் அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போகும். ஸோ தனுஷ் வந்து வெற்றிமாறன், செல்வராகவன் இப்படியா பல லெஜெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணியிருக்காரு. அப்போ அவருக்கு எவ்வளோ ஃபில்ம் நாலேஜஸ் இருக்கும், டெக்னிக்கலாக எவ்வளோ நாலேஜஸ் இருக்கும், அப்போ அவர்கிட்ட எவ்வளோ ரைட்டப்ஸ் இருக்கும். பாரதி ராஜா கூட ஒரு படம் பண்ணியிருக்காரு, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸை வந்து இவர் கேதர் பண்ணியிருப்பார், இதை ஸ்க்ரீனில் ப்ரெசன்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிற பல எதிர்பார்ப்போடு போகும்போது இது ரொம்பவே நார்மலான ஒரு ப்ரெசன்டேஷனாக தான் இருக்குது. சொல்லப்போனால் பவர் பாண்டி அளவுக்கு கூட சொல்ல முடியாத அளவு ப்ரெசன்டேஷனாக தான் இருந்தது. raayan பந்தயம் அடிச்சிருச்சா அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆஸ் அ ஃபில்மாக, ஆஸ் அ மூவியாக அது பந்தயம் அடிக்கலை அப்படிங்கிறதான் என்னோட கருத்தாக இருக்குது. raayan யார் யாரெல்லாம் இப்போ எதிர்பார்த்து பார்த்தீங்க, யார் யாருக்கெல்லாம் அந்த படம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கல, யார் யாருக்கெல்லாம் கொடுத்துச்சு, raayan பற்றின படத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் G Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.